குருவே சரணம். பகவத் அய்யா ஸ்ரீ பகவத் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்தியாவைச் சேர்ந்த ஒரு ஆன்மீக ஆசிரியர் ஆவார். அவர் ஞானம் மற்றும் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவது பற்றிய எளிய, நேரடியான போதனைகளுக்கு பெயர் பெற்றவர். சிக்கலான சடங்குகள் மூலம் அல்ல, ஆனால் மனதின் கொந்தளிப்பை அமைதிப்படுத்தி உலகில் திறம்பட செயல்படுவதன் மூலம் யதார்த்தத்தை புரிந்து கொள்வதை வலியுறுத்துகிறார். அவர் ஸ்ரீ பகவத் மிஷனை நிறுவினார். இது புத்தகங்கள், சத்சங்கங்கள், ஆன்மீக கூட்டங்கள், ஞான முகாம்கள் மற்றும் ஆலோசனைகளை வழங்குகிறது. உலகளவில் பல மொழிகளில் தனது செய்தியை பரப்புகிறது. உள் அமைதி மற்றும் வாழ்க்கையில் தீவிரமாக ஈடுபடுவதில் கவனம் செலுத்துகிறது. முக்கிய போதனைகள் என் தத்துவம். எளிய ஞானம். ஞானம் என்பது தொலைவில் இல்லை, ஆனால் புரிந்து கொள்ளக்கூடிய எவருக்கும் அணுகக்கூடியது. துக்கத்திலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது என்று அவர் கற்பிக்கிறார். மௌனம் அந்த செயல். வெளி உலகில் சுறுசுறுப்பாகவும் திறம்படவும் இருக்கும்போது உள் அமைதியை மனம் ஆதரிக்கிறது. அடைவதை நிராகரித்தல் விடுதலையை அடைவதற்கான விருப்பத்தை துன்பத்தின் மூலமாக கருதுகிறது. யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளும் குணப்படுத்தும் புரிதலை வழங்குகிறது. உலகம் மற்றும் உண்மையின் ஒற்றுமை. உலகமும் உண்மையும் அலைகள் மற்றும் கடலைப் போல ஒன்று என்று போதிக்கிறது. இது உள் இயக்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் காணப்படுகிறது. செயல்பாடுகள், வெளியீடுகள், புத்தகங்கள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன மற்றும் குறுந்தகடுகள், ஞான முகாம்கள், இயற்கை தியானம் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலை கலக்கும் உருமாற்ற தியான பயிற்சிகள், சத்சங்கங்கள், ஆன்மீக சொற்பொழிவுக்கான இலவச பொதுக்கூட்டங்கள், ஆலோசனை, வேதாந்தம் மற்றும் உபநிடதங்கள் போன்ற இந்திய தத்துவங்களை அடிப்படையாகக் கொண்ட தனிப்பட்ட வழிகாட்டுதல். குருவே சரணம்.